நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் ஐ டென் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு சூப்பரான ஃபேமிலி கார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. நாலு டயருமே எய் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். A C, power steering, power windows, Pioneer music set, அதே மாதிரி உள்ள இன்டீரியர்ஸ் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. ஒரு ஃபேமிலி கார் பட்ஜெட் ரேஞ்சில் தேடுறீங்க அப்படின்னா அதுவும் வேலையே வரக்கூடாது, மெயின்டெனன்ஸ் பக்காவாக இருக்கணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் இந்த காரை வந்து ட்ரை பண்ணுங்க. நீங்கள் எதுவுமே எடுத்து வேலை பண்ணுற அளவுக்கு இருக்காது. வண்டி குவாலிட்டிக்கான ரேட்டில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டில் எல்லா ஆடியன்ஸுமே டார்கெட் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான வண்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கியா சோனட் ஹெச்டிஎக்ஸ் வேரியண்ட்டு சன்ரூப்போட இன்னைக்கு ஒரு வண்டி வந்து வந்திருக்கு. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு ஏத்தபிளான வண்டி. அண்ட் பார்த்தீங்கன்னா டாப்பில் உங்களுக்கு சன்ரூப்பும் வந்து வந்துடுது. டீசல் வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், அறுபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்து ரன் ஆயிருக்கு. டைமண்ட் கட் அலாய்வில் வந்து வந்துடும். வித் சன்ரூப் குரோம்ஸ்ட் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. கியாவை பொறுத்தளவுக்கு ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய வந்து இருக்கும். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடும். உள்ள இன்டீரியரில் உங்களுக்கு இந்த டேஷ்போர்ட் சைடு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் வந்து கொட்டி கிடக்குன்னு சொல்லலாம். உள்ளெல்லாம் பாருங்க, ட்ராக்ஷன் கண்ட்ரோல்ல இருந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்ல இருந்து எல்லாமே ஒரு யூனிக் டிசைன்ஸ் வந்து இதில் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த வண்டிக்கு இன்னுமே லுக் வைஸ் செம்மையாக இருக்குது. ஸ்டீரிங்லேயே எல்லா ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்து இங்கேயே வந்து வந்துடும். வாய்ஸ்மெயில் அசிஸ்டன்ட் முதற்கொண்டு வந்து இந்த வண்டியிலேருந்து வந்துடுது. இந்த வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இந்த வண்டிக்கான விலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனர், மொத்தம் கேட்குற ப்ரைஸே ஒன்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வண்டி பார்க்குற லொகேஷன் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ், பஞ்சு மார்க்கெட் பக்கம் நம்ம ராஜபாளையம், அங்கே தான் வந்திருக்கு. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஒரு ஒரு டைமும் அப்டேட்டில் நாங்கள் கொண்டு வர ரெண்டு வண்டி எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்கணும்னு சொல்லி தான் தேடி தேடி எடுத்துகிட்டு வரோம். அப்படி நம்ம எடுத்துகிட்டு வந்த வண்டி தான் நம்ம ஸ்ரீ ராஜபாளையம் மகாராஜா கார்ஸில் இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவால two point five V type Innova top end model வண்டி வந்து அவைலபிளாக வந்திருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி மட்டும் இல்லை, இவங்க எடுக்கக்கூடிய எல்லா வண்டியுமே நீங்கள் கம்பெனிலே ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். Rear defogger, back wiper quality எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். முக்கியமாக we type அலாய்வில் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான அலாய்வில் அண்டு டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ பிரிட்ஜ்ஸ்டோன் டயரில் பிராண்ட் நியூ வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு சீட் கவர் பொறுத்தளவுக்கு ஒரு கோயா சீட் கவர்ஸ் மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு வெல்வெட் கிளாத்தில் பண்ணியிருக்காங்க. லுக்கு நல்லா இருக்குது, ஒரு ஷைனிங்காக ஒரு வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், automatic climate control A C, steering mounted audio control, double air bag, A B S, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சமில்லாத வண்டிங்க. ப்ளஸ் கம்பெனி சர்வீஸோட இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மகாராஜா கார்ஸ் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு லைவாக இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
இன்னைக்கு யூஸ்டு கார் மார்க்கெட் வரலாற்றிலே ஒரு சூப்பரான டே. ஏன்னா ஹியூண்டாய் கிரிட்டாவோட மார்க்கெட்டை இன்னைக்கு ரொம்ப கம்மி பண்ணி வந்து சொல்ல போகிறோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய one point six S X top model வண்டி கிரிட்டா இன்னைக்கு ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு டயருமே காண்டினென்டல் டயர் கிடக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து இருக்கும். அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. சீட் எல்லாமே லெதரில் வந்து கொடுத்துருக்காங்க. A C, power steering, power windows, steering mounted audio control option எல்லாமே வந்து வந்துருதுங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. எஸ்எக்ஸ் முக்கியமாக one point six diesel variant, நல்ல மைலேஜ், நல்ல பெர்ஃபார்மன்ஸ். இன்டீரியரில் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி தான். இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு தேதிக்கு ஏழே முக்கால் ரூபா, எட்டு ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க டீசல் வண்டி மார்க்கெட்டில் டிமாண்டுங்கிறனால. ஆனால் இன்னைக்கு நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் இதுக்கு கேட்குற விலை ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிக்கு வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் மட்டும் தான் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து உட்காந்தா இன்னுமே நல்ல ரேட்டுக்கு முடிக்க முடியும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்ககிட்ட எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வண்டியும் நீங்கள் ஃபுல் ஹிஸ்ட்ரி நீங்கள் அந்த கம்பெனிலே வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல. நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்பீரமா ஒரு விஐபி லுக்கில் கெத்தா எப்படி நிற்கி, கொடி போஸ்ட்லாம் அப்படி வேல் போஸ்ட் கொடுத்து வண்டி எப்படி நிற்குன்னு பாருங்க. டிஎன் ஐம்பத்தேழு நம்பரு. முக்கியமாக இந்த வண்டி எம் சிக்ஸ் வேரியண்ட்டு, மஹிந்திரா மராசோல எம் சிக்ஸ் வேரியண்ட்டு. அவுட்லுக்லாம் பாருங்க நல்லா இருக்கும். வண்டி ஒரு பெரிய வண்டி, ஒரு இடத்துல கொண்டு விட்டா அப்படி தோரணையா இருக்கும். எல்லா வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. நாலு டயருமே புத்தம் புது brand new tyre. Rear defogger, back wiper, reverse camera, sensors எல்லாமே வந்து வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபது ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். ஏசியை பாருங்க. சென்டரில் உங்களுக்கு டாப் ஏசி இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கனால உங்களுக்கு ஏசியோட த்ரோ நல்லாவே வந்திருக்கும். ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். வண்டிக்கு ரேட்டுமே இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ன்னு இருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. எம் டூ வச்சுட்டு ரேட் வந்து இந்த ரேட் சொல்லுவாங்க. இவங்க எம் சிக்ஸுக்கு கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரத்தில் ஐயாயிரம் நெகோஷியபிள் பண்ணி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வைக்கலாம். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான வண்டி. Two two thousand twenty six election வரப்போது, அதுக்கு ஏற்ற மாதிரி கம்பீரமான வண்டி பட்ஜெட் ரேஞ்சில். இன்னைக்கு இந்த வண்டியோட ரேட்டை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுங்க. அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு two point five G type, அஞ்சு டயருமே புது டயர் தான். வண்டியோட அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர். வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. நம்ம ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் வண்டியை வந்து பார்த்துட்டு எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்போ இருக்க நீங்கள் வந்து காமிச்சிங்க அப்படின்னா, ஸோ இருக்காது அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவுமே கிடையாது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Crysta two point five G டைப்புக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணால் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுக்கு பதினஞ்சு பதினேழு மாடலுக்கு பதினேழு லட்ச ரூபா மேலே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிற ப்ரைஸு பதினேழு லட்ச ரூபாய்க்கு உள்ளதான். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வைக்கலாம். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இனோவா கிறிஸ்டா யாராச்சும் தேடி இருக்காங்க மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ராஜபாளையம் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் சீட் அவைலபிள் இருக்க இந்த ஈச்சர் தான் சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாடி பில்ட் பண்ணியிருக்கிறாங்க மதுரை ஆதவன் கோச்சில். வண்டியோட லுக்கு இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி, ஒன்றரை வருஷம் எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு லைவா இருக்கு. இருபது லட்ச ரூபா ஐடி வேல்யூட இருக்கு. அப்படியே உள்ள வாங்க, எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு ஜிங்க் ஏசின்னு சொல்லுவாங்க. ஏசி ஃபுல் இதுல கூலிங்ல வந்து இருக்கும். சீட்டுக்கு சீட்டு ஏசி வந்துடும். கேபின் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க, டிரைவர் சைடு. அடுத்து இங்க வாங்க, உள்ள welcome பண்றதே பாத்தீங்கன்னா டோரை அப்படி ஓப்பன் பண்ணி தான் welcome பண்ணுவோம். உள்ள போங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி எல்லாம் பாருங்க. டுவெண்ட்டி ஒன் சீட்டு. உங்களுக்கு பார்த்தா ஒரு டெம்போக்குள்ள உள்ள ஆல்ட்ரேஷன் பண்ணா எப்படி இருக்கும், இல்லை கோச் வேன் ஆல்ட்ரேஷன் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வேற மாதிரி இருக்கும் உள்ளலாம். சப்வூஃபர், ஆம்பு, சைடு ஸ்பீக்கரு எல்லாமே வந்து இருக்கு. மேலே லைட் செட்டப்லாம் கொடுத்து நல்லா இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்கு. டிவி எல்லாமே ஒர்க்கிங் தான். டீட்டெயிலாக இன்னொரு முறை கூட சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, அதாவது தயாரிப்பு வந்து பதினாறு, பதினெட்டுல பாடி பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த ஈச்சர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்துருந்தா நம்ம மூணு ஓனர், நாலு ஓனர், ஏன் ஏழு ஓனர் வண்டி கூட இருக்கும். ஆனால் நம்ம மகாராஜா காசுல இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்க வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. நம்பருமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வாங்கியிருக்காங்க. பேக் சைடில் இருந்து எல்லாமே சுத்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு வண்டி தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லுவேன். ரெண்டா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்றரை வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்கு. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே இருபது லட்ச ரூபாய்க்கு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் ராஜபாளையம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.